ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் வந்து நம்ம கிச்சனை எப்படி நீட்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன மெத்தட் உங்களுக்கு நான் சொல்லி தர போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக்சிலலாம் பாருங்களேன், மிக்சிலலாம் உள்ளெல்லாம் ஃபுல்லாக ஒரே அழுக்காக இருக்கும். இங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ அழுக்காக இருக்குது. என்னுடைய மிக்சி எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்க. அதே மாதிரி பர்னரும் பாருங்களேன், இது ரொம்ப கருப்பாக இருக்கும். இதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணால் புதுசாக ஆயிரும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன தேவைன்னா ஹேர்பேக் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஹேர்பேக் கலந்துருக்கிறேன். கோல்கேட் பேஸ்ட் இருக்குல்ல, பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். வாஷிங் சோடா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கிச்சன்ல இருந்து அடுப்பு, கிச்சன் பின்னால் உள்ள செவுரு, இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே நம்ம நீட்டாக உடனே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோஸ் போடுறேன். நான் இப்போ இது பற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தது நம்ம எப்படி மிக்சி ஜாரில் போட்டு க்ளீன் பண்ணுறது நான் உங்களுக்கு ஒரு வீடியோஸ் போடுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.